அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி, ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு. ஜாதக ரீதியாக ஏன் ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது? மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக், அதற்கான ஜாதக விளக்கம் என்ன? கிரகங்கள் எங்கெல்லாம் இருந்தால், எந்த வீட்டில் இருந்தால், எந்த சாரத்தில் நின்னா இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வரும்? இங்கே ஒரு உதாரண ஜாதகத்தை கொடுத்துருக்கேன். இவர் எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவருடைய பையன், சேலத்தில் பிறந்திருக்கிறாரு. தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயதில் ஹார்ட் அட்டாக், மாரடைப்பால் மரணம் அடைந்துட்டார். இந்த ஜாதகத்தை இப்போது நம்ம ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கலாம். இவருடைய பிறந்த தேதி இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பாருங்கள், இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷம் ஜாமத்தில் சேலத்தில் பிறந்திருக்கிறாரு. அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம். அதனால் இவருடைய லக்னம் சிம்ம லக்னம், ராசி மீனராசி, உத்திரட்டாதி மூணாம் பாதம் நட்சத்திரம். இந்த அமைப்பில் பிறந்திருக்கிறார். லக்னத்திலேயே கேது மாந்தி அப்படிங்கிற இரு பாவர்கள், மூன்றாம் இடத்துல புதன் அஸ்தங்கம், சுக்கிரன் ஆட்சி, நான்காம் இடத்துல சூரியன், அஞ்சாம் இடத்துல சனி, ஏழில் ராகு, எட்டில் சந்திரன் செவ்வாய், பத்தில் குரு. இது கிரக வலிமை அம்சம், நவாம்சம். பிறக்கும்போது சனி திசையில் உத்திரட்டாதி மூணாம் பாதம். அதனால் சனி திசையில் ஆறு வருஷம் அஞ்சு மாதம் இருக்க பிறந்திருக்கிறார்.
இவருடைய ஜாதக அமைப்பு பாருங்கள். லக்னத்திலேயே கேது மாந்தி, ஏழில் ராகு அப்படிங்கிற ஒரு நாகதோஷம் இருக்கிற ஜாதகம். சனியினுடைய வீட்டில் ராகு, சூரியனுடைய வீட்டில் கேது, கூட மாந்தி, லக்னத்தில் கேதுவோட மாந்தி. லக்னாதிபதி நாலில், லக்னாதிபதி சூரியன் நாலில் செவ்வாயினுடைய வீட்டில், செவ்வாய் எட்டாம் இடத்துல குருனுடைய வீட்டில், அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்து ஏழாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். சனி அஞ்சாம் இடத்துல, சனி நிற்கிறதும் கேது சாரம். ஏழாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். ஏழாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். செவ்வாய் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, பாக்யாதிபதி அப்படிங்கிற இரண்டு பொறுப்புகளை ஏற்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்துல குருவுடைய வீட்டில் சந்திரனோட சேர்ந்திருந்து இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். அதனால் இரண்டாம் இடத்திற்கு சனியின் செவ்வாய் இருவருடைய பார்வையும் இருக்குது, வக்ர குருவனுடைய பார்வையும் இருக்குது. இப்படி இருக்க சனி தசையில் ஆறு வருஷம் அஞ்சு மாதம் இருக்க பிறந்திருக்கிறார். பிறந்து ஆறு வருஷம் அஞ்சு மாதம் சனி தசை. அதுக்கடுத்தது இருபத்தி மூணு வயசு அஞ்சு மாதம் வரையிலும் புதன் திசை. இந்த லக்னத்துக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்குமான அதிபதி புதன் அஸ்தங்க தோஷத்தில் சுக்கிரனோட சேர்ந்து மூணாம் இடத்துல மறைஞ்சை அஸ்தங்க தோஷம் அடைஞ்சை பலன் கொடுத்துருக்கிறாரு இவருடைய இருபத்தி மூணு வயசு வரையிலும். புதன் அஸ்தங்கம் ஒரு பெரிய தோஷமாக பேசப்படலை அப்படின்னாலும் ரெண்டாம் அதிபதி மூணில் மறையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மந்த நிலைமை தான் ஏற்படுத்தும். அப்படி தான் படிப்புமே இருந்தது. அதுக்கடுத்தது இவருடைய இருபத்தி மூணு வயசுக்கு மேலே முப்பது வயசு வரையிலுமே கேது திசை. லக்னத்திலேயே இருக்கிற கேது சுக்கிரனுடைய சாரம் வாங்கி பாருங்க, கேது சுக்கிரனுடைய சாரம் பூரம் ஒன்று பூரம் ஒன்று சுக்கிரனுடைய சாரம் வாங்கி கேது மாந்தியோட சேர்ந்து லக்னத்திலே இருக்கிறார். சரியான வாலிப வயசு. அதனால் அந்த கேது திசையில் லக்னத்திலேயே இருக்கிறதுனால, சுக்கிரனுடைய சாரம் அப்படிங்கிறதுனால, இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் ஆட்சியாகவும் இருக்கிறதுனால, பத்தாம் அதிபதி அப்படிங்கிறதுனால ஒரு ப்ரைவேட்டில் ஒரு கம்பெனியில் வேலையை முடித்து வேலையை படிப்பு முடித்து வேலைக்கு சேர்றார். கொஞ்சம் போராட்டத்துக்கு இடையில தான். ஏன்னா இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் மாரகாதிபதியும் கூட, மூணுக்கும் பத்துக்குமான அதிபதி. அந்த சுக்கிரன் மூணாம் இடத்திலே ஆட்சியாக இருக்கிறார். கேது லக்னத்திலே இருக்கிறார். அப்படி முப்பது வயசுக்குள்ளே இவருக்கு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு வேலை கிடைக்குது. அதுக்கப்புறம் கேதுக்கப்புறம் சுக்கிரன் திசை நடக்குது. சுக்கிரன் திசையில் மூணே மூணு புத்தி, சுக்கிரன் சுக்கிரன் புத்தி, சுக்கிரனில் சூரியன் புத்தி, சுக்கிரன் சந்திரன் புத்தி. அவருடைய முப்பத்தி ஆறு வயசு அஞ்சு மாதம் அவ்வளோதான். அவருடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் இவர் ஹார்ட் அட்டாக்கில் இறக்கிறார். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மூல நூல்கள் மாரடைப்பு இதயம் சம்பந்தமாக என்ன சொல்லுது அப்படின்னா, காலபுருஷனுக்கு நாலாம் இடத்துல கடக வீட்டில் ஏதாவது பாவகிரகங்கள் இருந்தாலோ, கடக வீட்டில் பாவகிரகங்களுடைய பார்வை இருந்தாலோ மாரடைப்பு வரும் அப்படின்னு சொல்லுது. ஆக இந்த லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சூரியன் தனியாக இருக்கிறார். அந்த சூரியன் வாங்கிய சாரமும் பாருங்க, அனுசம் ஒன்றாம் பாதம் சனியினுடைய சாரம். சூரியன் வாங்கினது அனுசம் ஒன்றாம் பாதம் சூரியனுடைய சனியினுடைய சாரம். சூரியன் சனியினுடைய சாரத்தை வாங்கியிருக்கார். சனி பாருங்க ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஆக சனியினுடைய சாரம் வாங்கிய சூரியன் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த பகுதியானது இதயத்தை குடிக்குது. அதனால் அவருக்கு இதயத்தில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெளிவாகவே நமக்கு தெரியுது. நாலாம் அதிபதி இந்த வீட்டுக்கு சூரியனுக்கு வீடு கொடுத்தவர் செவ்வாய் எட்டில் எட்டுக்கு போயிட்டார். அப்போ எட்டுங்கிறதும் கொஞ்சம் கடுமையானது தான். இந்த இடத்துக்கு எட்டாம் அதிபதி தான் பார்க்குறார். நாலாம் இடத்தை சூரியனை எட்டாம் அதிபதி தான் வக்கரத்திலிருந்து பார்க்குறார். இவருக்கு கேது திசை சனி புத்தியில், கேது திசை முப்பது வயசு வரை நடந்தது இல்லையா, அதில் கேது திசை சனி புத்தியில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பதினெட்டுக்குள்ளே, மூணு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ளே காதல் ஏற்படுகிறது. பாருங்கள், கேது திசையில் சனி புத்தி. சனி அஞ்சில் இருக்கார், கேது லக்னத்திலே இருக்கிறார். கேது நிற்கிற சாரம் சுக்கிரனுடைய சாரம், அதனால் தாராளமாக லவ் வரும். சனி ஏழாம் இடத்தை பார்க்குறார். சனி நிற்கிற சாரம் கேது சாரம். கேது நிற்கிறது சுக்கிரனுடைய சாரம், சனி நிற்கிறது கேதுனுடைய சாரம். அதனால் ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார். அவருக்கு கேது தசை சனி புத்தியில் ஒரு பெண்ணுடன் காதல் ஏற்படுகிறது. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே காதல் ஏற்பட்டு திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. வாழ்க்கை ஓடுது. குடும்பத்தை விட்டு வெளியில் போய் தங்கியிருந்து வேலை செய்கிறாங்க. அப்பப்போ தொடர்ந்து வீட்டுக்கு வரதில்லை. எப்போவது ஒரு முறை, மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூணு மாதத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கு அவர் மட்டும் வந்து எட்டி பார்த்துட்டு போவார். இப்படி இருக்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. சுக்கிர திசை பிறக்குது. அவருடைய ரெண்டாயிரத்தி இருபதில் முப்பத்தி ஒரு வயசில் சுக்கிர திசை பிறக்குது. சுக்கிர திசை சுக்கிர புத்தி முப்பத்தி மூணு வயசில் ஓரளவுக்கு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. சுக்கிர திசை சூரிய புத்தி வந்தது. அப்பப்போ இதயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, நெஞ்சு வலிக்குது அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆஸ்பத்திரி செலவெல்லாம் பண்ணிருக்காங்க. அது வந்து வீட்டுக்கு யாருக்கும் தெரிவிக்கலை. சுக்கிர திசை சூரிய புத்தியிலேயே அந்த மாதிரி காட்டிருக்குது. காரணம் பாருங்கள், சுக்கிரன் எங்கே இருக்கார் பாருங்கள். இந்த லக்னத்துடைய மாரகாதிபதி ஆட்சி வீட்டில் இருக்கார், மூன்றாம் இடத்துல. சுக்கிரன் வாங்கிய சாரம் செவ்வாயினுடைய சாரம். நல்லா பாருங்கள், சுக்கிரன் வந்து செவ்வாயினுடைய சாரம். சுக்கிரன் சித்திரை மூணு, ஒன்று ரெண்டு மூணு, சித்திரை மூணு செவ்வாயினுடைய சாரத்தில் சுக்கிரன். சூரியன் ஏற்கனவே பார்த்தோம், சனியினுடைய சாரம். அதனால் சுக்கிரதசை சூரிய புத்தியிலேயே இவருக்கு இதயம் சம்பந்தமாக பிரச்சனைகள் வெளியே வந்தது. இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளேயே அந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கடுத்தது அந்த சுக்கிரதசை சந்திர புத்தி வருது. ஒரு நாள் இவர் வீட்டுக்கு வராரு. வீட்டில் ஏதோ விருந்து சாப்பிட்றாங்க, என்வியெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க போல். அந்த என்வி அதிகமாக சாப்பிட்டது சேரல அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. போகிற வழியிலேயே நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் அடைகிறார். அன்னைக்கு வயது முப்பத்தி அஞ்சு. இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவருடைய முப்பத்தஞ்சாவது வயசில் மரணம் அடைகிறார் நெஞ்சு வலியில். பாருங்க, எட்டாம் இடத்திற்கு எந்த கிரகம் போனாலும் அதற்கு அந்த மாரகத்தன்மை வந்துடுது அப்படிங்கிறது இதுவும் ஒரு உதாரணம். சுக்கிரன் ஏற்கனவே மாரகாதிபதி. சுக்கிரன் சிம்மலக்கணத்துக்கு மாரகாதிபதி, செவ்வாயினுடைய சாரம் பெற்று ஆட்சியில் நிற்கிறார். இதுக்கு ஆறு எட்டுன்னு சுக்கிரன் செவ்வாய் பாருங்க, ஆறு எட்டுன்னு வேறு அமைப்பு. அடுத்தது சந்திரன் உத்திரட்டாதி சனியினுடைய சாரம். இந்த லக்னத்துக்கு கடுமையான எதிரி தான் சனி. இந்த சந்திரன் சனியினுடைய சாரம் பெற்று லக்னத்துக்கு எட்டில் போயிருக்கிறார். விரையாதி விரையாதிபதி லக்னத்துக்கு எட்டில். ஆக எட்டாம் இடத்துக்கு போகக்கூடிய அந்த சந்திரன் வளர்பறியாக இருந்த போதும் செவ்வாயினுடைய சேர்ந்து இருந்ததுனால எட்டாம் இடத்தினுடைய குணம் அதற்கும் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சுக்கிர திசை சந்திர புத்தியில் இவர் மரணம் அடைகிறார். பாருங்க, சுக்கிரனுக்கு காலு கொடுத்தவர் செவ்வாய், அவரும் ஆறு எட்டு. சுக்கிரனுக்கு காலு கொடுத்தவர் செவ்வாய், சுக்கிரனுக்கு காலு கொடுத்தவர் செவ்வாய், அவரும் ஆறு எட்டுன்னு வர்றார். லக்னமும் ராசியும் பாருங்கள் ஆறு எட்டுன்னு வருது. லக்னமும் ராசியும் அப்படின்னு கூட ஆறு எட்டுன்னு வருது. ஆக இந்த அமைப்பில் இருக்கிறதுனால இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இவருடைய முப்பத்தி அஞ்சாவது வயதில் மரணம் எய்கிறார், ஹார்ட் அட்டாக்கில், மாரடைப்பில். ஆக மூல நூல்கள் சொல்கிற மாதிரி நாலாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்கும்போது அதற்கு சம்பந்தப்பட்டு நாலாம் இடத்தினுடைய அதிபதி தான் சுக்கிரனுடைய சாரம். பாருங்கள், சுக்கிரனுடைய சாரம் அதுதான். நாலாம் இடத்தினுடைய அதிபதி தான் செவ்வாய். அந்த செவ்வாய் தான் சுக்கிரனுடைய சாரம். சுக்கிரனும் செவ்வாயும் பாருங்கள் ஆறு எட்டு. அதனால் அந்த சுக்கிர தசை சந்திர புத்தியில் அவருக்கு மரணம் ஏற்படுகிறது. அந்த சுக்கிரன் சந்திரனுமும் ஆறு எட்டு அப்படின்னு வரதுனால இந்த லக்னத்துக்கு கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தி மரணத்தை எழுதுகிறார். இந்த காணொலியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.